நாள் இருக்குமா? யோசிச்சு பாருங்க. ரமலானுடைய 1ஆம் தேதி என்பது 72 மணி நேரத்தை கொண்ட 3 நாட்களா? இப்படி ஒரு கொள்கையை கொண்டு போய் உலகத்தை கொடுத்துட்டு ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி, இந்த ஆயத்தை நீங்க ஓதி பாருங்க. இப்படி ஒரு கொள்கையை நாங்க பேப்பர் டெய்லி கிழிப்போங்க, டேட்டு மட்டும் எங்களுக்கு மாறாது, கிழமை மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். இப்படி சொல்லிட்டு இஸ்லாம் ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு, அல்லாஹ் எப்படிப்பட்டவன் சொன்னால் ஒரு ரசூல் அனுப்பியிருக்கிறான். பில் ஹுதா வ தீனில் ஹக், நேரான வழியையும் சத்திய மார்க்கத்தையும் கொடுத்து அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கொள்கையும் இந்த இஸ்லாம் ஜெயிக்கும் சொல்லி பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். காரி மூஞ்சில துப்பிடுவான். ஏன்னா உலகமெல்லாம் ஏற்றுக்கொண்ட உண்மை 24 மணி நேரத்தில் ஒரு நாள் மாறுது, ஒரு நாள் மாறினால் கிழமை மாறும், டேட்டு மாறும். உலகமெல்லாம் ஏற்றுக்கொண்ட ஒரு உண்மை, விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒண்ணு. நீ ரமலானுடைய 1ஆம் தேதியை 3 நாள் இருக்குன்னு சொல்ற, 72 மணி நேரம் இருக்குன்னு சொல்ற, இதை கொண்டு வந்து இந்த கொள்கை உலகத்தே ஜெயிக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக மறுமையில் ரப்பு யாரையும் விட்டு வைக்க மாட்டான். இப்படி சொல்றாள். அல்லாஹ்வுடைய தீனையே இந்த உலகத்திலே கேவலப்படுத்தக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய தீனையே இந்த உலகத்தில் வந்து நகைப்புக்குரிய பொருளாக ஆக்கக்கூடிய, சிந்திச்சு பாருங்க. இது ஒரு கொள்கையாங்க. இந்த கொள்கையை வைத்துக்கொண்டு உலகத்தை ஜெயிக்க முடியுமா? நிச்சயமாக சாத்தியம் இல்லை சகோதரர்களே. அடிப்படையிலே தவறான ஒன்று. யோசிச்சு பாருங்க. அப்ப இதுக்கு தான் போராடுறோம். அல்லாஹ்வுடைய தீனை இந்த உலக அரங்கிலே இழிவுபடுத்துவதில் இருந்து பாதுகாப்பதற்கு நாம் போராட வேண்டும். அதுக்கு தான் நம்ம போராட்டம், வேற ஒன்றும் இல்லை. எவ்வளோ விஷயங்கள் இருக்கிற பொழுது ஏன் இதை மட்டும் தூக்கி பிடிக்கிறீங்க? பெருநாள் ஒரு பிரச்சனையா? சமுதாயத்தில் குழப்பமா? அல்ல, சமுதாயத்திலே தெளிவுபடுத்த வேண்டும் இந்த விஷயத்துல. இது எவ்வளவு பெரிய தவறு யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. நீங்க இன்றைக்கு அல்லாஹ் நாடி ஒரு ஆண்டு கழிச்சு உலகமெல்லாம் இஸ்லாமாக நடைமுறைக்கு வருதுன்னு வச்சு கற்பனை வச்சுக்கிறீங்க. ஒரு கற்பனை எப்படி நடக்க விடுங்க. இந்த உலகத்துல எல்லாத்தையும் அழிச்சு, ஏன்னா அல்லாஹ் சொல்றான் லியுஹிரஹு அலா தீனி குல்லிகின்றான், இந்த உலகத்தை அது ஜெயிக்குன்றான். ஜெயிச்சு உலகம் முழுவக்க இஸ்லாமிய நாடாக ஆயிருச்சின்னு வைங்க. இஸ்லாமிய நாடாக உலகம் முழுக்க இஸ்லாமிய ஆட்சி வந்தால் எந்த கேலண்டர் நடைமுறைக்கு வரணும்? இன்றைக்கு இருக்கிற கேலண்டர் பயன்படுத்தலாமா? பயன்படுத்த முடியாது. ஏன்? என்ன காரணம்? நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மாசத்துக்கு 29 30ண்டாங்க, அது மாற்றப்பட்டிருக்கிறது. குர்ஆன் சொல்கிறது எதை வச்சு? படித்தரங்களை, அந்த பிறையினுடைய வடிவத்தை வச்சு என்ன செய்யுங்க, நாளை தீர்மானிங்கன்னு சொல்லுது. அதுக்கு நேர் மாற்றமாக தீர்மானிக்கப்படும் நாள் காட்டி. அப்ப முற்றிலும் இந்த என்ன செய்ய முடியாது, இந்த நாட்காட்டியை பயன்படுத்த முடியாது. அப்ப இஸ்லாமிய நாட்காட்டியை கொண்டு வரணும் அவர்கள் சொல்கிற அடிப்படையில். யாரு இதற்கு மாற்று கருத்து சொல்றாங்களா இல்லையா? 72 மணி நேரத்துக்கு ஒரு நாள் இருக்குன்னு சொல்றாங்களா இல்லையா? இந்த கருத்தின் அடிப்படையில் என்ன பிரச்சனை வரும் யோசிச்சு பாருங்க. 29வது நாள் மகரிப்புக்கு பிறகு போய் பார்க்கணும் வானத்தில் போறைய, தெரிஞ்சா நாளைக்கு 1, தெரியாட்டா நாளைக்கு 30, இதான் நிலைமை. இப்படி ஒரு கொள்கை வைத்துக்கொண்டு எப்படிங்க ஆட்சி நடத்துறது? யோசிச்சு பாருங்க. ஆட்சி எப்படி நடத்துறது? ஏங்க ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் திட்டமிடணுமா இல்லையா? என்ன திட்டம்? எல்லா திட்டம் போடணும். ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ப்ராஜெக்ட் போடணும், ஒரு ஆண்டு கழிச்சு இல்லை 10 வருஷம் கழிச்சு ஒரு ப்ராஜெக்ட் டேட்டை தீர்மானிக்கணுமா இல்லையா? ஒரு ப்ராஜெக்ட் நடக்குதுங்க, எப்படி அக்ரிமெண்ட் போடுறது, எப்படிங்க தீர்மானிப்பீங்க? நமக்கு தான் இந்த மாசத்துடைய கடைசியை பத்தியே தெரியாத 30ஆ 1ஆன்னு எப்படி ப்ராஜெக்ட் போடுறது? அப்ப அந்த மார்க்கமே கேலிக்குத்தாக மாற்றப்பட்டுரும். என்னடா உலகத்துக்கே தீர்வு சொல்ற மார்க்கம்னு சொல்றீங்க, ஒரு கேலண்டர் உங்களால் தர முடியலையே, உலகத்துக்கு ஒரு தீர்வு கொடுக்க முடியலையே என்று சொன்னால் நம்மிடத்திலே பதில் கிடையாது. அப்ப சிந்திக்கணும் சகோதரர்களே. இந்த விஷயத்தை பொறுத்தவரையில முக்கியமான ஒரு அம்சம் இது. ஏதோ 10ஓட 1 11 அல்ல, இது ஒரு 10ஓட 11 விஷயம் அல்ல. இது ரொம்ப அடிப்படையான விஷயம். உலக அரங்கிலே இஸ்லாத்திற்கு சவால் விடக்கூடிய ஒரு விஷயம். இஸ்லாமிய மார்க்கம் இதுல தீர்வு சொல்லி இருக்கிறது. ஒரு கேலண்டரை முஸ்லிம்களால் இந்த உலகத்திற்கு தர முடியும் என்பதை அறிவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, உலகத்திற்கு நாம் எடுத்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்ப அதனால இந்த விஷயங்களை மையப்படுத்தி இந்த கேலண்டர் சம்பந்தமாகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல கேலண்டர் சம்பந்தமாக இருக்கிற அவ்வளவு விஷயங்களும் இன்ஷா அல்லாஹ் கூடுமான வரைக்கும் எல்லா செய்திகளும் உங்களுக்கு எடுத்து சொல்லப்படும். அப்படி சொல்லப்படுகிற அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால், இது சம்பந்தமாக உங்களுக்கு விளக்கம் தேவைப்பட்டால் அதை என்ன செய்யுங்க, குறித்து வச்சுக்கிறோங்க. இன்ஷா அல்லாஹ் கூடுமான வரைக்கும் இந்த நேர அவகாசத்திற்குள்ளாக, இன்றையும் நாளை நடக்கிற அந்த நேர அவகாசத்துக்குள்ளாக கூடுமானவர் இன்ஷா அல்லாஹ் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்கப்படும். அப்போ அடிப்படையாக தெரிந்து கொண்ட வேண்டிய ஒரு செய்தி ரொம்ப கவனமாக இருந்து நாம் கேட்டு நம்முடைய சந்தேகங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும். அல்லாஹ் நமக்கு அருள் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.